புகையிலை பத்தின ஒரு பேட்டியில ரெண்டு சின்ன பசங்க கிட்ட கேட்கும்போது அதுல ஒருத்தர் சொல்றான், நாங்கள் சோம்பேறியா இருக்கும்போது இந்த புகையிலையை பயன்படுத்திக்கிட்டோம்னு சொன்னா அப்படி ராக்கெட் மாதிரி சுறுசுறுப்பாயிருவோம். இன்னொரு சின்ன பையன் சொல்றான், கூலிப்பெல்லாம் இல்லைன்னா நாங்கள் செத்துருவோம். நவுது பில்லா. இந்த கூலிப் கல்ச்சர் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வர பரவி இருக்கு. நம்ம நாடு எதுல ஃபர்ஸ்ட் பிளேஸ் வாங்குதோ இல்லையோ, இன்னைக்கு கேன்சர்ல முதலிடத்தை பிடிச்சிருக்கு. மொத்த கேன்சர்லையும் வச்சு 30% ஓரல் கேன்சர், அதாவது வாய் புற்றுநோய் தான் இருக்கு. அதுக்கு 95% காரணம் இந்த புகையிலை தான். இதுல இன்னும் ஒரு சங்கடமான விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த புகையிலையை பயன்படுத்தக்கூடிய வயது வரம்பு குறைஞ்சுக்கிட்டே வருது. நம்ம எல்லாருமே புகையிலைன்னு சொன்னா சிகரெட், ஸ்மோக்கிங் தான் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அதை விட டேஞ்சரான ஒரு விஷயம் தான் இந்த புகையே இல்லாத கூலிப் கல்ச்சர். இன்னைக்கு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்னு எல்லார் பக்கம் இது பரவி இருக்கு. என்னதான் தமிழ்நாட்டுல பேன் பண்ணி இருந்தாலும் இது சுலபமா கிடைக்குது. இந்த பழக்கம் இவ்வளவு பரவி இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் இதை பயன்படுத்திட்டு மத்த பசங்க கிட்டயும் இதை சொல்றாங்க, நீங்களும் இதை பயன்படுத்துங்க, இதெல்லாம் நீ போடலன்னு சொன்னா என்னோட ஃப்ரெண்டாவே நான் உன்னை சேர்த்திக்க மாட்டேன், நம்மெல்லாம் கெத்தா இருக்கணும், இந்த வயசுல நம்மளாம் சிக்கோ மாதிரி இருக்கணும், புள்ளிங்கோ மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய பீர் ப்ரெஷர். அடுத்ததா சில குழந்தைங்களோட வீட்டுல இதை பேரண்ட்ஸே யூஸ் பண்றதுனால அந்த குழந்தைங்களுக்கு இது தப்புன்னே தெரியுது இல்ல. ஸ்மோக்கிங் மாதிரி புகை வந்துருமோ, ஸ்மெல் வந்துருமோங்கிற பயமே இல்லாம ஸ்கூல்ல கிளாஸ் டைம்ல கூட இதை வாயில வச்சுக்கிறாங்க. இதை ஏன் இவ்வளவு டேஞ்சர் அப்படின்னு சொல்றோம்னா, வாயில வச்சுக்கிற புகையிலை மூலமா உடம்புல 4 மடங்கு அதிகமா நிக்கோட்டின் போய் சேருது. இதுதான் கேன்சர் வர்றதுக்கு முதல் காரணமா இருக்குன்னு டாக்டர் சொல்றாங்க. சரி, இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் சயின்ஸ். இப்போ இஸ்லாம் ட்ரக்ஸை பத்தி என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். drugs ஹராமா? ஆமா. ஓபியம், நிக்கோட்டின், மார்பியம், கொக்கைன் போன்ற ட்ரக்ஸுகள் எல்லாம் ஹராம் தான். drugs எதனால ஹராமாக்கப்பட்டிருக்கு? அதுக்கு முன்னாடி முதல்ல ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். இஸ்லாத்துல ஒரு விஷயத்தை ஹராமாக்கி இருக்காங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா மனிதர்களுக்கு வெளிப்படையாகவோ இல்ல மறைமுகமாகவோ அதுல கேடு விளைவிக்கக்கூடிய விஷயங்கள் தான் இருக்கு. இப்ப இருக்கிற டெக்னாலஜியில டாக்டர்ஸும் சயின்டிஸ்டும் சேர்ந்து பல விஷயங்களை கண்டுபிடிக்கிறாங்க. இதை மனிதர்கள் தவிர்த்திருங்கன்னு சொல்றாங்க. ஆனா இதையெல்லாம் எப்பவோ இஸ்லாம் ஹராமாக்கப்பட்ட தடுத்த விஷயங்களை நமக்கு ஆக்கியிருக்கு. எதுவெல்லாம் மனிதர்களுக்கு போதை தரக்கூடியதாகவும் அடிமையாக்கக்கூடியதாகவும் இருக்கிறதோ அது எல்லாம் இஸ்லாம் ஹராமாக்கப்பட்டிருக்கு. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், குல்ல முஸ்கிரின் ஹம்ருன் வ அன்ன குல்ல ஹம்ருன் ஹராமுன். ஒவ்வொரு போதையும் ஹம்ர் மற்றும் ஒவ்வொரு போதையும் ஹராமாக்கப்பட்டதுன்னு சொல்லி, எவன் ஒருவன் மது அருந்துவிட்டு அதற்கு பாவ மன்னிப்பு தேடாமலும் அதுக்கு அடிமையான நிலையிலும் மரணிக்கிறானோ அவனுக்கு மறுமையில் தண்ணீரே கொடுக்கப்பட மாட்டாதுன்னு சொல்லி நமக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்றாங்க. எதற்காக இந்த போதைக்கு இவ்வளவு தண்டனைகள் இஸ்லாத்துல சொல்லப்பட்டிருக்கு? ஏன்னா ஹராமுடைய பின் விளைவுகள் அந்த மாதிரி. முதல்ல இந்த போதை அவனுடைய இறைவனை விட்டு அவனை தூரமாக்குது. ரெண்டாவது அவனையே அவனை இதை மறக்கடிக்க வைக்குது. எவ்வளவு பெரிய நல்லவனாக இருந்தாலும், என்ன நல்ல குணங்கள், நல்ல எத்திக்ஸ் அவன்கிட்ட இருந்தாலும் இந்த போதையின் காரணமா எப்படிப்பட்ட தீமையை கூட செய்யறதுக்கு அவன் துணிஞ்சிடறான். அடுத்து அவனுடைய குடும்பமும் அவனுடைய குழந்தைகளும் அவனுடைய பிஸ்னஸும் சொல்லி எல்லாமே பாதிக்கப்படுது. அடுத்ததா அவனுடைய physical health, mental health, digestive system, liver, கிட்னின்னு சொல்லி அவனோட மொத்த உடம்பும் தான் பாதிக்கப்படுது. இவ்வளவுமே பாதிக்கப்பட்டு இந்த துனியாவிலும் அவன் தோத்து போய் நாளைக்கு அல்லாஹ் முன்னாடி மறுமையிலே அவன் போய் தோத்து போய் நிற்பான். இதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, ஒரு தப்பு செய்யறவனை விட இந்த தப்பு செய்யற தூண்டுறவனுக்கு தான் தண்டனை அதிகம்னு சொல்லுவாங்க. அந்த வகையில இந்த போதை பொருள்களை மேனுஃபேக்சரிங் பண்றவன், அதை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணறதுக்கு வண்டி ஓட்டுறவன், அந்த பொருள் எல்லாம் பதுக்கி வைக்கிறதுக்காக இடம் கொடுக்கறவன், இதை விற்பனை செய்யறவன், இதுக்கெல்லாம் ஐடியா கொடுக்கறவன், தன்னோட வீட்டுல தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸோ இல்லை ரிலேட்டிவ்ஸோ இதை பண்றாங்கன்னு தெரிஞ்சும் அமைதியா மௌனம் காத்தான் இல்லையா, இப்படின்னு சொல்லி இவங்க எல்லாருக்குமே அல்லாஹுடைய தண்டனை வந்து இறங்கும். எப்படி தெரியுமா? நீங்க மரணித்தால் கூட உங்களுக்கு இந்த பாவம் வந்து சேர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். உங்க மூலியமா எத்தனை பேர் எவ்வளவு நாளைக்கு இந்த போதைக்கு அவங்க அடிமையாக இருக்காங்களோ, ஒருவேளை நீங்களே மரணித்தால் கூட அந்த பாவம் உங்களை வந்து சேர்ந்து கொண்டே தான் இருக்கும். பாவ மூட்டையோட மரணிக்க போறீங்களா? நாளைக்கு பாவ மூட்டையோட அல்லாஹ் போய் சந்திக்க போறீங்களா? முஸ்லிம் சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு தெரியும் நம்ம இந்த உலகத்துல வாழ போறது வெறும் கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான். மரணத்துக்கு அப்புறம் இருக்கக்கூடிய கபர் வாழ்க்கை மறுமை நாள் வரை நீண்டு இருக்கும்னு சொல்லி, அந்த மறுமை நாள் நிக்க போறது எத்தனை நாள் தெரியுமா? அல்லாஹோட கணக்குல அது ஒரு நாள் தான். ஆனா அது நம்மளோட கணக்குல 1000 வருடங்களுக்கு சமம். இன்னும் ஒரு சில ரிவாயத்துல 50,000 வருடங்களுக்கு சமம்னு போட்டிருக்கு. நம்ம ஆரோக்கியமா வாழ போறது 50 வருஷமோ 60 வருஷமோ இல்ல அதை விட குறைவானதோ தான். இந்த குறுகிய காலத்துல நம்ம அல்லாஹ கிட்டே நன்மையை தேடி வைக்கணுமே தவிர அல்லாஹுடைய பாவத்தை சம்பாதிச்சுட்டு நம்ம மரணிக்க கூடாது. அல்லாஹ் நம்மளை மன்னித்து நம்ம அனைவரையும் ஜன்னத்துல் ஃபிர்தோஸில் ஒன்று சேர்ப்பானாக இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.